என் பின்னாடி முசல்லா தெரியுது பார்த்தீங்களா? இது எங்கே தெரியுங்களா? சவுதி ஏர்லைன்ஸுடைய பேக் சைடில் தொழுகிறதுக்குன்னு தனி இடமே ஒதுக்கியிருக்காங்க. 2 ஸ்க்ரீன் போட்டு ஒரு முசல்லா இருக்கும். ஜமாத்தா குறைஞ்சது ஒரு 5 நபர்களாச்சும் தொழுகலாம். நான் கசருடைய தொழுகை, அசர் மற்றும் லொஹர் மற்றும் அசருடைய தொழுகை கசரா வந்து அல்ஹம்துலில்லாஹ் இங்கே தொழுதேன். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. தொழுகிறதற்கு அமைதியாக ஒரு நல்ல இடமாக இருந்துச்சு. ஸோ சவுதி ஏர்லைன்ஸை யார் பயணித்தாலும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பின்னாடி எழுந்து போய் ஒளி செஞ்சுட்டு நீங்கள் தொழுகலாம். இது மித்த ஏர்லைன்ஸ்லாம் இருக்கானான்னு எனக்கு தெரியல. இப்போ சென்னையிலேருந்து போகிறவங்க பார்த்தீங்கன்னா கனெக்டிங் ஃப்ளைட்டில் போகிறாங்கல்ல, அதுலலாம் இருக்குமான்னு தெரில. ஆகாஷா போன்ற விமானங்கள் இருக்குமான்னு தெரில. சவுதியால் இந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அவசியம் நீங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து இல்லை கொச்சின்லேருந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இந்த நேரடி விமானம் வந்து ரொம்ப சௌரியமாக இருக்கும். கனெக்டிங் ஃப்ளைட்டோட இது ரொம்ப ராகத்தாக இருக்கும். பாருங்களேன், பின்னாடி அதோடைய வியூ பாயிண்ட் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த இடம், அந்த முசல்லா, அந்த பகுதி நல்லா இருக்குது. லெஃப்ட் சைடில் பாருங்கள் பேசஞ்சர்ஸ் அமர்ந்திருக்காங்க. அதே போல் ரைட் சைடில் பார்த்தாலும் பேசஞ்சர்ஸ் அமர்ந்திருப்பாங்க. இங்கேயே பக்கத்தில் வந்து வாஷ்ரூம் எல்லாமே இருக்குது. இது வந்து சமையல் அறை, அதாவது சமைச்சு வச்சுருப்பாங்க. இங்கேருந்து தான் நம்ம கொண்டு வந்து இருக்கையில் வந்து அந்த உணவுகள் எல்லாமே. ஃபுட்டு வந்துருச்சு பாருங்கள். Pineapple juice, mutton biryani, bun, இதுக்கு பட்டர் வச்சுருக்காங்க, சுண்டல் இருக்குது, கொஞ்சம் க்ரீம் இருக்குது, அது இல்லாமல் இன்னும் நிறைய ஜூஸஸ் இருக்குது. இது பேலன்ஸ்டு ஃபுட்டுன்னு சொல்லலாம். ஆனால் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. இது சாப்பிட்டோம். நமக்கு மட்டும் இல்லை, வர எல்லாத்துக்கும் வந்து சாய்ஸில் கொடுக்குறாங்க. அதாவது வெஜ்ஜு நான்வெஜ்ஜு அப்படிங்கிற மாதிரி. இது மட்டன் பிரியாணி இருக்கும், சிக்கன் பிரியாணி இருக்கும், பன்னீர் இருக்கும். ஸோ எல்லாமே கொடுக்குறாங்க. அதே மாதிரி வாட்ரு, அதோடைய சுகர் வேணும், டீ காஃபிக்கு சுகர்ஸ் வந்து ஒரு பேக்கெட்டில் வச்சுருக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஜித்தா வந்துட்டோம். சரியாக கொச்சினில் 12 மணிக்கு சவுதி ஏர்லைன்ஸ் பெறப்பட்டுச்சு. பெறப்பட்டு அல்ஹம்துலில்லாஹ் சரியாக 5:30 மணி நேர பயணம். 5:30 மணிக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஜித்தாவுடைய ஏர்போர்ட்டு வந்து இறங்கி அல்ஹம்துலில்லாஹ் கீழே இறங்கிட்டு இருக்கோம். நம்ம கூட ஹாஜிகள் எல்லாமே வந்துட்டுருக்குறாங்க. ஸோ அது முடிஞ்ச பின்னாடி ஃப்ளைட்லேருந்து உங்களுக்கு தெரியும்ல, எப்பயும் போல் ஒரு பஸ்ஸு வந்து நிற்கும் நம்மளை அழைச்சிட்டு போகிறதுக்கு, அதாவது போர்டிங்க்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு. அந்த பஸ்ஸில் ஏறி அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் அந்த பஸ்ஸில் புறப்பட்டு போர்டிங்கை நோக்கி நம்ம வந்துட்டோம். போர்டிங் எல்லாமே அங்கே ப்ராப்பராக அங்கே ஆரம்பிச்சிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் போர்டிங் என்ட்ரி ஆகி எல்லாமே முடிஞ்சு. போர்டிங்கில் சில நபர்கள் தாமதமாக வந்தனால கொஞ்சம் லேட்டாகி நம்ம